Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் கம்ப்யூட்டர்னா என்ன தெரியுமா? கம்ப்யூட்டர் பற்றி ஒன்றுமே தெரியாத பெண்மணிக்கு மகா பெரியவாளின் அற்புதமான விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். வங்கி கடன் நேர்காணலில் பெரியவா சொன்ன விளக்கத்தையே சொல்லி ஜெயித்த பெண்மணி. கம்ப்யூட்டரை கண்ணால் மட்டுமே பார்த்திருந்த அந்த அம்மையாருக்கு ஒரு விபரீத ஆசை வந்தது. வங்கிகளில் எதெதற்கோ விவசாயம், தையல் மிஷின், டைப்ரைட்டர், கிரைண்டர் என்று பல வகையான சிறு தொழில்களுக்கு கடன் கொடுக்கிறார்கள். கம்ப்யூட்டர் வாங்குவதற்கு நான் ஏன் கடன் கேட்கக்கூடாது? கம்ப்யூட்டர் இருந்தால் வருமானம் கிடைக்குமே என்று நினைத்தார். பெரியவாள் படத்தின் முன்பாக கடன் அப்ளிகேஷனை வைத்து நமஸ்காரம் செய்து வேண்டிக் கொண்டு வங்கிக்கு அனுப்பி வைத்தார் திருமதி ரமா. ஆச்சரியம்! நேர்காணலுக்கு வரவும் என்று பதிலும் வந்தது. அடக்கடவுளே, நேர்காணலா? கம்ப்யூட்டரை பற்றி எனக்கு என்ன தெரியும்? ஆனா அவனா கூட தெரியாத விஷயத்தில் தலையை கொடுத்து விட்டேனே என்று கவலைப்பட்டார். இன்டர்வியூக்கு போகாமல் இருந்து விட்டால் என்ன என்று நினைத்தார். கடன் கிடைக்காது, கம்ப்யூட்டர் வாங்க முடியாது, வருமானம் கிடைக்காது. பயணம் செய்யும் போதே கவலை அரிக்க ஆரம்பித்து விட்டது. எத்தனை ஆண்டுகளாக உங்களுக்கு கம்ப்யூட்டர் அனுபவம்? என்னென்ன செய்திருக்கிறீர்கள்? ரிப்பேர் ஆகிவிட்டால் சரி செய்ய தெரியுமா என்ற எந்த கேள்விக்கும் அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. ரமாவுக்கு என்ன கவலை? பதில் சொல்ல வேண்டிய அதிமானுடர் காஞ்சியில் இருக்கிறார். சங்கரம் சரணம் கச்சாமி. பெரியவாள் சொல்கிறார், கம்ப்யூட்டர்னா என்ன தெரியுமோ? மனிதன் தன் மூளையை கொண்டு செய்யும் வேலைகளை அந்த புதிய கருவியை கொண்டு செய்ய பார்க்கிறான். எல்லாருக்கும் ஞாபக மறதிங்கிறது சகஜமா போயிடுத்து. சின்ன சின்ன விஷயங்களை கூட ஞாபகம் வச்சுக்க முடியல. வாய்ப்பாடு புஸ்தகத்தையே காணோம். இந்த காலத்துல கம்ப்யூட்டர் ஒரு வரப்பிரசாதம். நாம் திணிக்கும் விஷயங்களை கிரகித்து வைத்துக் கொள்கிறது. அப்புறம் நமக்கு தேவைப்படும் போது கொடுத்து விடுகிறது. ஆனால் கம்ப்யூட்டர் மனித மூளைக்கு சமமாகாது. மனித மூளைக்கு சிந்திக்க தெரியும். கம்ப்யூட்டர் கருவி தான் சாப்பிட்ட விஷயங்களை கக்கும், புதுஷா விஷயங்களை சிந்திக்க தெரியாது என்று பெரியவா சொன்னார்.
ரமாதேவி பெரியவாளிடம் பிரசாதம் பெற்றுக்கொண்டு இன்டர்வியூக்கு போனார். நீங்கள் கம்ப்யூட்டரில் என்ன படித்திருக்கிறீர்கள், எத்தனை வருட அனுபவம் என்று கேட்கவில்லை. கம்ப்யூட்டரின் பயன்கள் என்னென்ன என்று கேட்டார்கள். பெரியவா சொன்னவற்றையெல்லாம் கொட்டிவிட்டார் ரமா. சரி, நீங்கள் போகலாம் என்று சொல்லிவிட்டார்கள். போய்விட்டு ஒரு வாரத்தில் திரும்பி வந்தார். அனுமதிக்கப்பட்ட 35,000 ரூபாய் கடன் தொகையை பெற்றுக்கொள்வதற்காக வங்கி மேலாளர் கொடுத்த பண ஓலையில் காஞ்சி பெரியவாளின் அபயஹஸ்தம் தெரிந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மகாபெரிவா சரணம்.